பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. நம்ம பிடிஎஃபோட இன்னும் அப்டேட் பண்ணல. இந்த ரெண்டாவது வினாத்தாளையும் போட்டுட்டு இன்றைக்கி சாயந்தரம் நம்ம அப்டேட் பண்ணிடலாம்னு இருக்கிறோம். இன்று மாலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் அப்டேட் ஆகிடும். உங்களுடைய அந்த ஊக்கம் மற்றும் ஆதரவு தான் நாங்கள் வந்து இதை தயார் பண்ணுறதுக்கு உதவியாக இருந்தது. இந்த பிடிஏ கொஸ்டின்ஸ் 1 மார்க்கு, இதுவரை நடந்த அரசு பொதுத் தேர்வுடைய 1 மார்க்ஸு, அப்புறம் நம்மளுடைய book back question 1 marks, இது எல்லாத்தையும் கலந்து தான் இந்த நான் 1 மார்க்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் விதை மற்றும் kalvivithaigal வலைதளம். நேற்று மெல்ல கற்போர் சிறப்பு வினாத்தாள் போட்டிருந்தோம். அதற்கான உங்களிடமிருந்து வரவேற்பு நல்லா இருந்தது. நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. நம்ம பிடிஎஃபோட இன்னும் அப்டேட் பண்ணல. இந்த ரெண்டாவது வினாத்தாளையும் போட்டுட்டு இன்றைக்கி சாயந்தரம் நம்ம அப்டேட் பண்ணிடலாம்னு இருக்கிறோம். அதனால் வந்து இந்த காணொலியில் என்னென்ன இருக்குது, என்னென்ன வினாக்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்று மாலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் அப்டேட் ஆகிடும். நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு வினாத்தாள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க. உங்களுடைய அந்த ஊக்கம் மற்றும் ஆதரவு தான் நாங்கள் வந்து இதை தயார் பண்ணுறதுக்கு உதவியாக இருந்தது. அதனால் எங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் ஊக்கத்தை கொடுங்க, ஆதரவு கொடுங்க. அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அதே மாதிரி இந்த வினாத்தாளை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிடுங்க. சரி, இந்த வினாத்தாளில் என்ன இருக்குன்னு பார்த்துருவோம் வாங்க. ஃபஸ்ட்டு 15 1 மார்க்கு. உயிரை விட சிறப்பாக பேணி காக்கப்படும் பொருளுக்கேற்ற திருக்குறளடியை தேர்க. இந்த வினாத்தாள் நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிடிஏ கொஸ்டின்ஸ் 1 மார்க்கு, இதுவரை நடந்த அரசு பொதுத் தேர்வுடைய 1 மார்க்ஸு, அப்புறம் நம்மளுடைய book back question 1 marks, இது எல்லாத்தையும் கலந்து தான் இந்த நான் 1 மார்க்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் நம்மளுடைய அந்த 6 வினாத்தாள், மாதிரி வினாத்தாள் மற்றும் அரசு பொதுத்தேர்வு நடைபெற்ற அந்த வினாத்தாள்களுடைய தொகுப்பு, இது எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கிறோம். நீங்கள் அதையும் படிச்சுட்டு இதையும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். புது புதிய கொஸ்டின்லாம் கிடையாது, இந்த மாடல் கொஸ்டின் இருக்கிற கொஸ்டின் தான் கொடுத்துக்கிறேன். அதனால் நீங்கள் don't confuse பண்ணிக்க வேணாம். இந்த வினாத்தாளை நீங்கள் பயிற்சி பெறும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மாணவர்களாகிய உங்களுக்கும் ஒரு ஐடியா கிடைக்கும். நம்ம என்ன தான் படித்தாலும் நம்மளால் மண்டையில் ஏறலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கூட இந்த கொஷின் பேப்பரை நீங்கள் ரிப்பீட்டடாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அடுத்து ரெண்டாவது கேள்வி பார்ப்போம். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை. இது புக் பேக் கொஸ்டின். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள், இது புக் பேக் கொஸ்டின். அடுத்து பாருங்கள், மொழி ஞாயிறு அழைக்கப்படுபவர் யார்? இது வந்து கிரியேட்டிவ் கொஸ்டின். இது வந்து கவர்மெண்ட் கொஸ்டின் பேப்பரில் வந்துருக்குது. அடுத்து கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்தது ஜெயகாந்தனின் கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது. இது புக் பேக் கொஸ்டின். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்த சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர். இது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 2020 வந்த அரசு பொதுத் தேர்வு வினாத்தாளுடைய கொஸ்டின். அடுத்து தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம.பொ.சி கருதியது. இது புக் பேக் கொஸ்டின்.
அடுத்து கத்தும் குயிலோசை சற்றே என்று காதிற்படவேணும் பாரதியார். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள வலுவமைதி. இது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்த அரசு பொதுத் தேர்வுடைய வினாத்தாள். அடுத்து குலசேகர ஆழ்வார் வித்தகோட்டமா என்று ஆண்தெய்வ தலத்தை பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் விரைந்து வருகிறார். ஆகிய தொடரில் இடம்பெற்ற வலுவமைதிகள் முறையே. இதுவும் பார்த்திங்கன்னா வந்து புக் பேக் கொஸ்டின். அடுத்து பார்த்திங்கன்னா 11வது, நாற்றிசையும் செல்லாத நாடில்லை ஐந்து சால்பு ஊன்றித்தோன் இந்த செயலடியில் இடம்பெற்றுள்ள எண்ணு பெயர்களும் மற்றுக்கான தமிழ் எண்களையும் தேர்க்க. இந்த 10வது கொஸ்டினில் மீதி 2 ஆப்ஷன் விட்டுருச்சு, அதை நான் அப்டேட் பண்ணிடுறேன். 11 பாருங்கள், எண்ணு பெயர்கள் கண்டிப்பாக ஒரு கேள்வி இருக்குது. அடுத்து பாருங்கள், பாடலை படித்து வினாக்கள் குடையலி. இது வந்து என்ன பாடல் பார்த்தீங்கன்னா கம்பராமாயணத்துலேருந்து ஒரு பாடல் கொடுத்துக்கிறோம். இது வந்து நம்ம மாடல் கொஸ்டின்லேயே இருக்குது. அந்த கொஸ்டினை எடுத்து தான் நான் உங்களுக்கு இங்கே கொடுத்துக்கிறோம். பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் வந்து கம்பர். நெடுந்திரை அப்படிங்கிறது பண்புத்தொகை. ஏவு சொற்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போவாரோ வில்லாலோ அப்படிங்கிறது தான். அடுத்தது பகுதி 2க்கான இந்த 2 மார்க் கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 2 மார்க் இருக்குது. இதில் நாங்கள் 4 தான் நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துக்கிறோம், ஏன்னா இது கட்டாயம் வரும் அப்படிங்கிறதுனால. அடுத்து விடைக்கேற்ற வினா அமைக்க கண்டிப்பாக வந்துடும். அடுத்தது வினை என முடியும் திருக்குறளை எழுதுக. நீங்கள் 10 திருக்குறள் எழுதி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு திருக்குறள் இருக்குது. அதே மாதிரி கலைச்சொல் தருக, டிஸ்கஷன் அண்ட் எம்பலம். அடுத்து 24வது கேள்வி பாருங்கள், தொடர்களை கொண்டு பொருத்தமான ஒரு தொடர் அமைக்க. இதில் முன்ன வந்து அந்த சிலை சீலை கொடுத்துருந்தோம், இப்போ இதை மாற்றி கொடுத்துக்கிறோம். இப்போ ஒவ்வொரு கொஸ்டினும் ஒரு மாதிரி வரும். நீங்கள் மொழித்திறன் பயிற்சியை நல்லா படிச்சீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து வினாக்கள் அமைஞ்சிடும். அடுத்து பாருங்கள், பகுதி 3 உரைப்பத்தி வினாக்கள். அறம் சார்ந்த ஒரு உரைப்பத்தி கொடுத்துக்கிறாங்க. அந்த பத்தியிலேருந்து ஒரு 3 கேள்வி. அடுத்து பாருங்கள், 36வது கேள்வி, வேலோடு நின்றான் இடுன்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. திருக்குறள் இருக்கக்கூடிய இந்த அணி, இந்த அணியும் நாம் பார்த்துக்கணும். அதனால தான் இந்த ஒரு கேள்வி இந்த இடத்துல கொடுத்துக்கிறோம். ஏற்கனவே நாம் 4 அணியும் சொல்லியிருப்போம். அதில் அதனோட இந்த திருக்குறளோட அணியும் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்காக தான் இந்த வினாத்தாளில் இந்த கொஸ்டின் கொடுத்துக்கிறேன். அடுத்து பாருங்கள், வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டதமைச்சு அழகிட்டு வாய்ப்பாடு தருக. கண்டிப்பாக அழகிட்டு வாய்ப்பாடு இல்லாமல் இந்த கேள்வி வராது. அடுத்து பாருங்கள், கடிதம் எழுதுக. கடிதம் எழுதுகல உணவு விடுதி ஒன்றில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும் இருந்தது குறித்து உரிய சான்றோருடன் உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு கடிதம் எழுதுக. அல்லது பள்ளி திட்டத்தில் கிடைத்த பணப்பை உரியவரிடம் ஒப்படைத்ததும் அதற்கு பாராட்டு பெற்றதையும் வெளியூரில் இருக்கும் உறவினருக்கு கடிதம் எழுதுக. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின் தான் கொடுத்துக்கிறோம். கிரியேட்டிவ் கொஸ்டின் இதில் இந்த கொஸ்டின் பேப்பர் தரல. அடுத்த கொஸ்டின் பேப்பரில் உங்களுக்கு ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின் வரும். போன கொஸ்டின் பேப்பர் மாதிரி ஒன்று வரும். அடுத்து காட்சி கண்டு கவிஞர் எழுதுக. இது வந்து நம்ம புக்கில் இருக்கக்கூடிய ஒரு காற்றை படத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த படம் கொடுத்துக்கிறோம். எந்த படம் வேணாலும் வரலாம் அப்படிங்கிறது நீங்கள் இதில் நினைவு வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த படத்தையும் கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி காமனாக எழுதக்கூடிய அந்த கவிதை வந்து உங்கள் ஆசிரியர் சொல்லியிருப்பாங்க. அந்த காமனான இருக்கிற கவிதையை வந்து எந்த படம் கொடுத்தாலும் நீங்கள் எழுதுறீங்க, அதுதான் பெஸ்ட் ஐடியா. கண்டிப்பாக அதில் ஒரு 4 மார்க்காக கிடச்சிடும். நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு 6 லைன் வர மாதிரி நீங்கள் எழுதுறீங்க.
இல்லைன்னா இந்த படத்தில் என்னென்ன இருக்கிறது அப்படிங்கிறத கூட நீங்கள் எழுதுங்க. அழகான காட்சி அப்படிங்கிறதெல்லாம் கூட நீங்கள் எழுதுங்க. எனக்கு பிடித்த காட்சி. அடுத்து பாருங்கள், படிவம் நிரப்புக. இதில் வந்து என்ன படிவம் பாருங்கள். மேல்நிலை வகுப்பு முடித்துள்ளார். கணினியில் MS office முடித்துள்ளார். அவர் தமிழ் வாரப்பத்திரிகையில் தட்டச்சு பணி வேண்டி, என்ன தட்டச்சர் பணி வேண்டி, அப்போ வந்து இது வந்து பணி வாய்ப்பு வேண்டி விண்ணப்பத்தில் அந்த விண்ணப்பம் கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த டேஸ் கடைசியாக வரக்கூடிய பத்தியில் ஒரு டேஸ் இருக்கும், அந்த இடத்துல தட்டச்சர் பணி அப்படிங்கிற நீங்கள் எழுதணும். இந்த படிவத்தை எப்படி ஃபில்அப் பண்ணணுங்கிறதும் உங்கள் ஆசிரியர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அது பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வினாத்தாளுக்கான விடைகளை எப்படி எழுதணும் அப்படிங்கிற காணொலியில் நம்ம வந்து அடுத்து சந்திக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது வந்து பகுதி 5ல் 45வது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசு பொருட்காட்சிக்கு சென்ற நிகழ்வு கட்டுரை எழுதணும். இங்கே வந்து இந்த குறிப்புகள் கொடுத்துக்கிறாங்க. அந்த குறிப்பை வச்சு தான் நம்ம எழுதணும். இந்த குறிப்பை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாக வாங்கி எழுதிடலாம். கண்டிப்பாக ஒரு 5 மார்க் கிடைச்சிரும். அந்த 5 மார்க் எப்படி வாங்குறது அப்படிங்கிற காணொலியை இந்த விடை குறிப்பு போடுறோம் இல்லையா, அதில் வந்து கண்டிப்பாக உங்களை நான் சொல்கிறேன். இல்லைன்னா வந்து ஒரு நேரலை வகுப்பு நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் எத்தனை பேர் நேரலை வகுப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம அதுக்கு ஒரு நாள் டேட் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம போடலாம். நேரலை வகுப்பு உங்களுக்கு அவசியம் வேணுமா? அதாவது உங்களுக்கு பொதுத் தேர்வில் ஒரு சந்தேகம் இருக்குது, எப்படி வரும், எந்த மாதிரி வினாக்கள்லாம் அமையும், எப்படி எழுதலாம் அப்படிங்கிறது நீங்கள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பொதுத் தேர்வு குறித்து எந்த சந்தேகமாக இருந்தாலும் சரி நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நேரலை அப்படின்னு மட்டும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. அது எந்த நாள் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். மேபி அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரத்தில் பரீட்சைக்கு முதல் வாரம் போட்டுடலாம், இல்லைன்னா அதுக்கு முன்னாடி வாரம் போடுறதாலும் போட்டுடலாம். உங்களுக்கு நேரலை அவசியம் வேணும் அப்படின்னா அந்த நேரலை வேணும் அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எத்தனை நேரலை வருதுன்னு பார்த்துட்டு நாம் அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுவோம். நீங்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டு பேசுகிற மாதிரியே நம்ம அதை ரெடி பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், குறிப்புகளை கொண்டு மக்கள் பணியை மகத்தான பணி என்ற தலைப்பில் கற்று எழுதுக. நீங்கள் இந்த குறிப்பு சட்டங்களை இந்த குறிப்புகள் கொடுத்து கற்று எழுதும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த தலைப்பு எழுதிட்டு தான் எழுதணும். அதை எப்படி எழுதணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு அந்த காணொலியில் சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் எளிமையாக ஒரு மெல்லக்கற்போர் பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3லேருந்து 4 மார்க் வாங்கிடலாம். அதுக்கான அந்த ஐடியாக்களை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இதற்கான விடை குறிப்புகளை நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். இல்லை இன்னொரு வினாத்தாளை போட்டுட்டு பார்க்குறதாலும் பார்க்கலாம். மொத்தம் ஒரு 3 வினாத்தாள் இந்த மெல்லக்கற்போருக்காக ஒரு வினாத்தாள் 3 உருவாக்கி அதை கொடுத்துடலான்னு இருக்கிறோம். அதெல்லாம் முடித்த பின்னாடி அந்த விடை குறிப்பை பார்த்துடலாம். இந்த ஒரு காணொலி உங்களுக்கு எந்த அளவு பயன்படுகிறதுங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சென்ற காணொலி உங்களுக்கு ஓரளவு பயன்பட்டிருக்கும். அதை தொடர்ந்து இந்த காணொலியும் இதை தொடர்ந்து எங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நான் உங்களை மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் கல்விதை வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.